ஓட்ஸ், இது மக்கானா, இது வந்து ஒயிட் ஓட்ஸ். இது வந்து தோசை சுட்டா நல்லாயிருக்கும். இது யார் வேணாலும் சாப்பிடலாம், அதனால இது வாங்கினேன். அப்புறம் வந்து என்ன வாங்கினேன்னா வெல்லம் வாங்கினேன். வெல்லம் ஒரு கால் கிலோவுக்கு வாங்கினேன். ஏதோ சாயங்கால நேரம் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு. அப்புறம் நிறைய பிஸ்கட் ஐட்டம் தான் நிறைய வாங்கியிருக்கேன் பாருங்க. இது பாருங்க பிஸ்கட், இத்தனை பிஸ்கட் வாங்கியிருக்கேன். இது வந்து இந்த பாட்டி நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதிக இனிப்பு இருக்காது, இது இருக்கு நல்லாயிருக்கும் அது. அப்புறம் இது ஒரு நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட்டு, இது பொட்டேட்டோ பிஸ்கட்டு, இது மில்க் மிக்கீஸு ஒயிட்டு. இது வந்து இதுவும் நல்லாயிருக்கும், இந்த பிஸ்கட் நல்லாயிருக்கும். இது வந்து சோடா, குக்கிங் சோடா. அது வந்து நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே யூஸ் பண்ணணுமாமா. அதனால நான் வேறு இது வாங்கலாம்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட பழசு இருந்தது, அது தூக்கி போட்டுடலான்னு இதை வாங்கிட்டேன், நல்லா இருக்குன்னு. இது மறுபடியும் ஒரு பிஸ்கட் வாங்கினேன்னா, அப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட்டு. இது ஃபிஃப்டிலேயே இன்னொரு வேறு வெரைட்டியான எல்லோ கலர் பிஸ்கட்டு. இது ரெண்டு, இதுவும் இதுவும் பிஸ்கட் தான். இது வந்து ட்ரீட் பிஸ்கட், இது நல்லா இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க இந்த பிஸ்கட்டு. இது வந்து க்ரீம் பிஸ்கட்டு. இது ரெண்டும் க்ரீம் பிஸ்கட்டு, டேஸ்டியாக இருக்கும். Orange cream biscuit. அப்புறம் வேற என்ன வாங்கினேன்,
ம்.
வாழைப்பழம் வாங்கினேங்க. அந்த பாருங்க, இதில் ஒரு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினோரு பழம் இருக்குது. இந்த பதினோரு பழமுமே வந்து மொத்தமே வந்து ஐம்பது ரூபா தான். ஒரு பழம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க, அஞ்சு ரூபா கணக்கு வச்சு பார்த்தாலும். அப்புறம் வந்து முறுக்கு வாங்கினேன். இது அப்பவே அப்பவே அங்கேயே சுடுற முறுக்கு. இந்த மார்க்கெட்லேயே கடை பக்கத்தாலேயே சுட்டு விற்பனை செய்வாங்க முறுக்கு. இந்த ஒரு முறுக்கு வந்து அஞ்சு ரூபா. டேஸ்டியாக இருக்கும், நல்லா சுட சுட வாங்கிட்டு வந்தேன். இத்தனை பொருள் இன்னைக்கு காலையில் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். இது எல்லாமே எவ்வளவுன்னு நீங்கள்லாம் ஒரு கணக்கு போடுங்க பார்க்கலாம். பேரிச்சம்பழம்.